உரிய நேரத்தில் மழை கிடைக்காமை மற்றும் முறையான நீர் முகாமைத்துவம் இன்மையால் ஒன்பது லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் நிலவும் வறட்சியால் வடமாகாணம் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. மாகாணத்தின் மன்னார் மாவட்டத்தில் பன்னிரண்டாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
மன்னார் நானாட்டான் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட ஒன்பது கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பாரிய குடிநீர் தட்டுப்பாட்டை எதிர்நோக்கியுள்ளனர். ஒன்பது கிராமங்களைச் சேர்ந்த நானூற்றி தொன்னூற்றி நான்கு குடும்பங்கள் அன்றாட குடிநீர் தேவையேனும் பூர்த்தி செய்ய முடியாத நிலையை எதிர்நோக்கியுள்ளனர். நானாட்டான் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மடுக்கரை கிராமமே வறட்சியினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. மடுக்கரை கிராமத்தில் உள்ள கிணறுகளில் நீர் வற்றியுள்ளமையால் பாரிய குடிநீர் தட்டுப்பாடு நிலவுகின்றது. நிலவும் கடும் வறட்சியினால் நீரின்றி விவசாய நிலங்கள் வெடிப்புற்று செய்கைகளும் கைவிடப்பட்டுள்ளன.
சிறுபோகம் துப்புரவா இல்லை, கடுகளையும் தண்ணி துப்புரவா இல்லாத இல்லை. குழாய் கிணறுகள் மற்ற கிணறுகள் எல்லாம் நிறைய கீழே நீர்மட்டம் குறைஞ்சி போயிட்டு அரசாங்கம் தார உதவிகளும் பல பேருக்கு கிடைக்க இல்லை.
குடிநீர் மிகவும் தட்டுப்பாடாக உள்ளபடியினால் சிறிய பவுசர் மூலமே கிராம மக்களுக்கு தண்ணீர் விநியோகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அரசாங்கம் தீவிர நடவடிக்கை எடுத்து எங்களுக்கான குடி தண்ணீர் ஏற்படுத்தி தர வேண்டும்.
தோட்டம் செய்கிறது தண்ணி பத்தாது. ஏன்னா சில கிணறுகள் இறைச்சா மஞ்சள் கலராக மேலே எண்ணெய் படைந்து வரதால ஸோ குடிக்கவும் எடுக்க இயலாது.
எழுபது ஜிஎன் டிவிஷன் உள்ளே பதினைந்தாயிரம் குடும்பங்களுக்கு பாதுகாக்கப்பட்டு சேர்ந்திருக்கு. விவசாயம் சேர்ந்த மக்களோட பாதுகாக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் பார்த்துட்டால் நாலாயிரம் கிட்ட ஹெக்டேர் பாதிக்கப்பட்ட நெல் வயல், எட்டாயிரம் எட்டாயிரம் கூட மக்களுக்கு இது அரசாங்க ஊடாக அந்த ரிலீஃப் பத்தாயிரம் காசி இப்போ பே பண்ண கொண்டு இருக்கேன். அதில் ஒரு மாதம் முடிஞ்சிட்டு இன்னொரு மூன்று மாதம் பே பண்ண வேணும். இருபது கிராமதாரி டிவிஷன் உள்ளே மூவாயிரம் கூட குடும்பங்களுக்கு ஒரு நாளே குடிநீர் தண்ணி இந்த வாட்டர் சப்ளை போர்டு ஊடாக சப்ளை பண்ண கொண்டு இருக்கு. தொடர்ந்து இன்னொரு ரெண்டு மூணு மாதம் அப்படியே வறட்சி சுச்சுவேஷன் எதிர்பார்த்து கொண்டிருக்கு. எதிர்காலத்திலும் அதே மாதிரி பெரிய பிரச்சனைகள் வந்தால் அரசாங்க ஊடாக அவரோட ரிலீஃப் எல்லாம் கொடுக்கலாம்.